அன்பான விஸ்வகர்மா உறவுகளே, உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று இன்று நடக்க இருக்கின்ற விஸ்வ தமிழ் கழகத்தின் மாநில மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் நீங்கள் எல்லாம் கலந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி. மாநில பொதுச் செயலாளர் அண்ணன் சித்திரமுத்து அவர்களே, மாநில பொருளாளர் அண்ணன் மாநில பொதுச் செயலாளர் அண்ணன் கே எம் சாமி அவர்களே, மாநில பொருளாளர் அண்ணன் சித்திரமுத்து அவர்களே, மாநில செயலாளர் அண்ணன் கே வி சிங்காரவேலன் அவர்களே, மண்டல பொறுப்பாளர் அண்ணன் குருமூர்த்தி அவர்களே மற்றும் கிழக்கு மாவட்ட செயலாளர், மேற்கு மாவட்ட செயலாளர் மேற்கு மாவட்ட செயலாளர் மணிகண்டன் அவர்களே, கிழக்கு மாவட்ட செயலாளர் சக்திவேல் அவர்களே, இந்த கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கும் மாநில செயலாளர் அண்ணன் சந்திரசேகர் அவர்களே மற்றும் கொள்கை பரப்பு செயலாளராக இன்று பதவியேற்ற அண்ணன் சம்பத் அவர்களே, நாமக்கல் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் கார்த்தி அவர்களே மற்றும் பொருளாளர் முத்துக்குமார் அவர்களே மற்றும் பொறுப்பாளர்கள் ஐடி விங்ஸ் பார்த்திபன், கருப்பசாமி, மாடசாமி மற்றும் அனைவரையும் வருக வருக என வரவேற்று இன்று முக்கியமான விஷயங்களை உங்களிடம் பேசலாம் என்று இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தேன். திருமண முகூர்த்தம் இருக்கிற இருக்கின்ற காரணத்தினால் நிறைய நிர்வாகிகள் வர முடியாத சூழ்நிலை. அதனால் வந்த நிர்வாகிகள் அனைவருக்கும் ஒரு முக்கிய செய்திகளை கூறுகிறேன். இந்த விஸ்வ தமிழ் கழகம் ஆரம்பித்து ஒரு நான்கு ஆண்டுகள் முடிவடையும் சூழ்நிலையில் இருக்கிறது. இது மிகப்பெரிய மாபெரும் வளர்ச்சியை எட்டிக்கொண்டு சென்று கொண்டிருக்கிறது. வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் நாமெல்லாம் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக குரல் கொடுத்தோம். ஏனென்றால் விஸ்வகர்ம சமுதாயத்திற்கு நிறைய திட்டங்களை அறிவித்த பாரதிய ஜனதா பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களை ஆதரித்து இதற்கு ஒரு அறிவிப்பு கொடுத்திருந்தோம்.
இதுபோல வருகின்ற சட்டசபை தேர்தலிலும் நமக்கு யார் உதவியாக இருப்பார்களோ அவர்களுக்கு கண்டிப்பாக ஆதரவு கொடுப்போம். தலைமை ஒரு செயல்பாடுகளை கூறும்போது அது சமூகத்துக்கு ஒரு நல்ல ஆதரவாக இருக்கும் என்றுதான் நாங்கள் எல்லாம் ஒரு அறிவிப்பை கொடுக்கிறோம். அது உங்களுடைய பொதுப்பட்ட கருத்து. தலைமை சமூகம் நல்லா இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தலைமை ஒரு முடிவெடுத்து பல நல்லது கெட்டதை அலசி ஆராய்ந்துதான் முடிவெடுத்தோம். கிட்டத்தட்ட சுதந்திரம் அடைந்து ஆயிரத்தி நாற்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் சுதந்திரம் அடைந்து இதுவரை இந்த விஸ்வகர்மா சமுதாயத்தை யாரும் ஏறெடுத்து பார்க்கவில்லை. வானுயர கோபுரங்களையும் பல அதிசயங்களை செய்த நமது சமுதாயம் இன்று தேடும் நிலைமையில் இருக்கிறோம். நம்மளுடைய பலம் நமக்கே தெரியும், ஆனால் மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தாமல் இந்த அரசியல் அமைப்புகளை நம்மளை எல்லாம் ஒரு கட்டுப்பாட்டுக்குள் வைத்துள்ளது. அதற்காக தான் இந்த சமுதாயத்துக்கு ஒரு குரல் கொடுக்க வேண்டும் என்பதற்காக தான் விஸ்வ தமிழ் கழகம் என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி இந்த சமுதாயம் வளர வேண்டும். எத்தனையோ தலைவர்கள் வந்தார் வந்து இந்த சமுதாயத்துக்காக குரல் கொடுத்தாலும் முழுமை பெறாத காரணத்தினால் இந்த விஸ்வ தமிழ் கழகம் அதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. சரியான கட்டமைப்போடு இந்த விஸ்வ தமிழ் கழகம் உறுப்பினர்கள் சேர்க்கை மற்றும் நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் இப்படி திறம்பட செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஒரு சமூகம் வளர வேண்டும் என்றால் சரியான தலைமை வேண்டும். அந்த தலைமை சரியான நபரா என்று நீங்கள் எல்லாம் தெரிந்து அந்த தலைமையோடு நீங்கள் பயணிக்க வேண்டும். எத்தனையோ தலைவர்கள் வந்தார்கள், எப்படியெல்லாம் நடந்தது, என்ன எவ்வளவு சிரமங்களை எல்லாம் நீங்கள் அனுபவித்தீர்கள் என்று உங்களுக்கெல்லாம் தெரியும். இப்படி ஒரு அவலநிலை நம் சமூகத்துக்கு வர வேண்டும். இனியும் சரியான கட்டமைப்போடு இந்த விஸ்வ தமிழ் கழகம் ஒன்றே விஸ்வகர்ம மக்களுக்கு தீர்வாக இருக்க வேண்டும் என்று இன்று நான் இந்த அமைப்பை நடத்தி கொண்டிருக்கிறோம். அதற்கு நிர்வாகிகள் அனைவரும் முழுமையான ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். உங்களையெல்லாம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். ஒரு தலைமை எப்படி இருக்க வேண்டும் என்றால், ஒரு குடும்ப தலைவன் தன்னுடைய குழந்தைகளை எப்படி அரவணைத்து செல்ல வேண்டும், அவர்களுடைய
ஃபேஸ்புக்கில்.
எதிர்காலம் எப்படி இருக்க வேண்டும், எப்படி வளர வேண்டும், இப்படியெல்லாம் சிந்திக்கும் ஒரு தலைவன் போலதான் ஒரு நம்ம சமூகத்துக்கு இப்படி ஒரு தலைமை உங்களுக்கு கிடைத்திருக்கிறார்கள். இதை நீங்கள் தவற விட்டு விடாதீர்கள் என்று நான் சொல்கிறேன். ஆனால் வருபவர்கள் எல்லாம் தலைமை என்ற பெயரில் மக்களை அலங்கரித்து விட்டு சென்று விட்டார்கள். அதனுடைய பயம் இன்னும் நம் சமுதாயத்தில் உலாவிக் கொண்டிருக்கிறது. இனியும் அந்த நிலைமை வராது, உங்களுக்கு நான் உறுதியளிக்கிறேன். இந்த சமூகம் எவ்வளவு நாள் தான் வந்து ஏமாந்து கொண்டிருக்கும். இதையெல்லாம் நினைத்து நான் ஒரு வேதனையை எனக்குள் மனசுக்குள் ஓடிக்கொண்டேதான் இருக்கிறது. இதற்கு ஒரு தீர்வு வேண்டும் என்றால் அது என்னால் தான் முடியும் என்று நான் சொல்கிறேன். நான் வாழும் காலத்தில் இந்த சமூகத்துக்கு ஏதாவது ஒன்றை செய்துவிட வேண்டும் என்பதற்காகத்தான் முழுமையான ஒரு ஈடுபாட்டுடன் உறுப்பினர் சேர்க்கை கட்டமைப்பை உருவாக்கி நானும் ஒரு அரசியலமைப்போடு முழு அரசியலோடு அரசியலமைப்பை உருவாக்க வேண்டும் என்று இந்த விஸ்வ தமிழ் கழகத்தை நான் உருவாக்கியுள்ளேன். நிறைய எதிர்பார்ப்புகள் மக்களிடம் இருக்கிறது. கழகம் என்ன செய்கிறது, நீங்கள் என்ன செய்வீர்கள் என்று. நான் உங்களுக்கு என்ன செய்வேன் என்றால், அரசாங்கத்தில் உங்களுக்கு வேண்டிய அத்தனை சலுகைகளை வாங்கி கொடுக்க முடியும். அவரவர்களுடைய வாழ்வாதாரத்தை அவர்கள் தான் செய்து கொள்ள முடியும். ஏனென்றால் இன்னைக்கு ஒரு கோடி மக்கள் விஸ்வகர்மாக்கள் இருக்கிறார்கள். இதுக்கு கட்சி நம்மளால் என்ன செய்ய முடியும் சொல்லுங்க? அரசு சலுகைகளை பெற்றுத்தர முடியும். நம் சமுதாய குழந்தைகள் அரசு பள்ளிகளில் படித்து பெற்றோர்களை இழந்த மாணவர்களுக்கு மேல் படிப்புக்காக கல்லூரி செலவை இந்த விஸ்வ தமிழ் கழகம் அறக்கட்டளை மூலமாக ஏற்றுக்கொள்ளும். இப்படி பல உதவிகள் செய்வதற்காகத்தான் இந்த கழகத்தை ஆரம்பித்து நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த கழகத்தில் கிட்டத்தட்ட இன்று ஒரு லட்சம் உறுப்பினர்கள் இணைந்திருக்கிறார்கள். இன்னும் இரண்டு வருட காலங்களில் ஒரு ஐம்பது லட்சம் பேராவது நம்முடைய கழகத்தில் இணைய வேண்டும். கட்சிகள் சங்கங்கள் பல இருந்தாலும் நமக்கென்று ஒரு கட்சி வேண்டும் என்று நீங்கள்லாம் நினைத்து விஸ்வ தமிழ் கழகத்தில் இணைய வேண்டும் என்று உங்களெல்லாம் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த குலம் காக்க, விஸ்வகுலத்தை காக்க, விஸ்வகுல விடிவெள்ளியாக இத்தனை தலைவர்களும் இன்று ஞாயிற்றுக்கிழமை எவ்வளவோ வேலைகளின் மத்தியிலும் ஒரு சமூகத்துக்காக வந்து ஒரு கூட்டத்தை ஏற்படுத்தி நம்முடைய சமூகம் எப்படி வளர வேண்டும், அடுத்த கட்டம் எப்படி இருக்க வேண்டும் என்று சிந்தனை செய்து கொண்டிருக்கிறோம் என்றால் நாமெல்லாம் ஒரு சமூக ஆர்வலர்கள் தான். நிறைய தலைவர்கள் நமக்கு முன்னால் வாழ்ந்து மறைந்திருக்கிறார்கள். அவர்களெல்லாம் எதிர்பார்ப்பே இல்லாமல் வாழ்ந்தார்கள். இன்னைக்கு ஒரு கட்சியில நம்ம வந்து நம்ம உறுப்பினர்களை சேர்க்கும் போதே என்ன அப்படிங்கிற எதிர்பார்ப்போடு நம்ம வரோம். நான் என்ன சொல்றேன்னா, இன்று நீங்கள் வந்து இந்த சமூகத்துக்காக ஏதாவது ஒன்று செய்தீர்கள் என்றால் நாளை உங்களுடைய சந்ததிகள் நல்லா இருக்கும். இப்ப நம்மளுடைய உழைப்பு, சேமிப்பு நம்முடைய குழந்தை பேரன் பேத்திகளுக்காக தான் நாம் இன்னைக்கு சேமிக்கிறோம். அதுபோலதான் இந்த விஸ்வ தமிழ் கழகத்துக்காக இணைந்து மாவட்ட மாநில செயலாளர்கள் அனைவரும் இன்று உழைக்கும் உழைப்பு நாளை உங்களுடைய குழந்தைகளுக்கும் பேரன் பேத்திகளுக்கும் உதவியாக இருக்கும். எதற்காக நான் சொல்கிறேன் என்றால், விதை போட்டவுடன் அதனுடைய பலனை நாம் எதிர்பார்க்க முடியாது. இன்று விதைத்தால் அது விருட்சமாக மாறும் வரை காத்திருக்க வேண்டும். அதற்கு உண்டான செயல்பாடுகள் நாம் செய்ய வேண்டும். நீர் ஊட்ட வேண்டும், அதை பாதுகாக்க வேண்டும். அதற்கப்புறம் இப்போ நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் வச்சிருந்த மரத்தில் இன்னைக்கு நம்ம பழம் சாப்பிட்றோம். அதுபோல தான் இந்த கழகத்தை நீங்கள்லாம் கட்டி காத்து இதை வளர்க்க நீங்களெல்லாம் எங்களோடு இணைந்து செயல்பட வேண்டும் என்று உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் பல விஷயங்களை நான் உங்களை கூறுகிறேன். ஒரு மாவட்ட செயலாளர்கள் எப்படி இருக்க வேண்டும், ஒரு மாநில செயலாளர் எப்படி இருக்க வேண்டும், ஏன்னா நம்மளெல்லாம் இன்னைக்கு எப்படி நம்ம கழகத்தை வளர்க்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த கூட்டத்தை நான் கூட்டினேன். இப்போது ஐந்து மாநில செயலாளர்களை நாங்கள் நியமனம் செய்ய போகிறோம். முப்பது மாவட்ட செயலாளர்களை நியமனம் பண்றோம். அந்த ஐந்து மாவட்ட செயலாளர்கள், மாநில செயலாளர்கள் ஆறு மாவட்ட செயலாளர்களை கண்காணிக்க வேண்டும். மாவட்ட செயலாளர்கள் ஐந்து ஒன்றிய செயலாளர்களை கண்காணிக்க வேண்டும். இப்படி கிளைகளாக பிரித்து உங்களுடைய வேலைகளை நீங்கள் எல்லாம் செய்தீர்கள் என்றால் இன்னும் இரண்டு வருடங்களில் நம்முடைய அமைப்பு மிகப்பெரிய பலமான அமைப்பாக மாறிவிடும். இதற்கெல்லாம் நீங்கள் ஒத்துழைக்க ஒத்துழைக்க வேண்டும். தினமும் ஒரு மணி நேரம் உங்களுடைய அலைபேசியில் உங்களுடைய தெரிந்த நண்பர்களிடம் உறவினர்களிடம் நீங்கள் பேச வேண்டும்.
டீ சாப்பிட போகும்போது அவங்களோட கொஞ்சம் உறவாட வேண்டும். இப்படி நீங்க நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நம்மளால் இந்த சமூக சமூக கட்சிக்கு என்ன செய்ய முடியும் என்பதை நீங்கள் உணர்ந்து சிறு சிறு வேலைகளை செய்து இருந்தால் வளர்ந்து விடுவோம். இந்த மீட்டிங் முடிந்தவுடன் அனைத்தும் முடிந்து விடுவது போவதில்லை. அடுத்த கட்டமாக நீங்கள் ஊருக்கு சென்று உங்களுடைய பணிகளை துவங்க வேண்டும். தினமும் உங்களுடைய வேலைகளை சிறப்பாக செய்யுங்கள். குடும்பத்தை கவனியுங்கள். அரசியலுக்காக ஒரு மணி நேரம் ஒதுக்குங்கள். ஞாயிற்றுக்கிழமை மாவட்ட செயலாளர்கள் அவரவர்கள் மாவட்டத்தில் ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்யுங்கள். அந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்யும் போது நீங்கள் ஐந்து ஒன்றிய செயலாளர்களை நியமனம் பண்ணி அந்த ஒன்றியத்தில் இருந்து ஒன்றியத்துக்கு ஒரு பத்து பேர் வந்தால் கூட ஐந்து ஒன்றிய செயலாளர்கள் ஐம்பது பேர் வந்துடுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர் வச்சு நீங்கள் கூட்டத்தை முதல்ல ஆரம்பிங்க. அப்படி ஆரம்பிக்கும் போது அது வந்து ஐந்து ஐநூறு ஆகும். அந்த ஐம்பது பேர் ஐநூறு பேராக மாறுவாங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து அப்படியே விரிவாக்க செய்ய வேண்டும். ஏன்னா ஒரு தலைமை மட்டும் ஆரம்பிக்கிறது தான் நம்மளுடைய வேலை. உங்களையெல்லாம் நாங்கள் இப்படியெல்லாம் செய்கிறேன் என்று சொல்லலாம், செய்ய வேண்டியது உங்களுடைய கடமை. எனக்கு என்ன இருப்பதோ அது உங்களுடைய விஷயம்தான். ஏன்னா உங்கள் மாவட்டத்தில் நடந்தால் அது உங்களுக்கு தான் பெருமை. நாளைய சமுதாயம் உங்களை தான் வாழ்த்தப் போகிறது. அதனால் நான் தலைமை எப்பவுமே பெருமையாக நான் நினச்சிக்கிறது இல்லை. நல்லா பண்ணுங்க அப்படிங்கிறதுக்காக உங்ககிட்ட நான் திரும்ப திரும்ப நான் கேட்குறேன். எதுக்காக சொல்கிறேன்னா, நமக்கு முன்னால் மறைந்த தலைவர்களை பற்றி நிறைய சொல்லணும். இப்போ குப்பமுத்து ஆசாரை பற்றி சொல்லணும்னா, அவர் வந்து ஒரு நம்ம சமூகத்தில் பிறந்தவர். சின்ன மருது பெரிய மருது என்ற ஒரு ஒரு இரண்டு அரசர்கள், இரண்டு சகோதரர்கள். வெள்ளைக்காரனே என்னன்னு கேட்கக்கூடிய அந்த அளவுக்கு ஒரு பெரிய மாவீரர்கள். அவர்கள் காளையார் கோயிலில் வந்து ஒரு தேர் செய்யணும்னு கேட்குறாங்க. அப்போ நூல் பிடித்து பார்க்கும்போது இந்த தேர் இப்போது செய்யக்கூடிய முடியாது. ஏன்னா அவர் பார்க்கும்போது இப்போது தேர் செய்தால் மன்னன் இறப்பான் அப்படின்னு வருது. அப்போ அவர் மறைமுகமாக சொல்றாரு, இப்போ செய்ய முடியாது அரசு அப்படிங்கிறாரு. இல்லை நீ செஞ்சுதான் ஆகணும் அப்படிங்கிறாரு. அப்போ என்ன பண்றாரு, மன்னனுக்காக அவர் தியாகம் பண்றாரு. தேர் செய்யறாரு. செஞ்சு தேர் நிலையில ஓடும்போது அவர் சொல்றாரு, ஆசாரி உங்களுக்கு என்ன தட்சணை வேணும் அப்படின்னு தேர் செய்யும்போது கேட்கிறாரு. நான் தேர் செய்து முடியும் தருவாயில் கேட்கிறேன் அப்படிங்கிறாரு.
அப்போ என்ன சொல்றாரு, சரி அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ தேர் நிலையில ஓடும்போது ஒரு நம்மால் தெரியும் ஒரு ஆப்பு வச்சுறாரு, போகக்கூடாது அப்படின்ட்டு. அப்போ மன்னன் ஏறி தேர் ஓடும்போது ஓட மாட்டேங்குது. அவர் என்ன சொல்றாரு, தட்சணை கொடுத்தாதான் ஓடும் அப்படிங்கிறாரு. அப்போ பெரிய மருது எனக்கு கேட்குறாரு, ஒரு நாள் நான் மன்னனாக இருக்க வேண்டும் அப்படின்னு கேட்குறாரு. உடனே அவர் தம்பிக்கு கோபம் வந்துட்டு சின்ன மருது உடைவாளை உருவி அவரை தாக்க போறாரு. அப்ப அண்ணன் சொல்றாரு, வேண்டாம், ஆசாரி தட்சணை கேட்டிருக்காரு, நாமும் கொடுக்குறேன்னு வாக்கு கொடுத்துருக்குறோம், அதை கொடுக்கணும், அவர் கேட்டது எதுவாக இருந்தாலும் நம்ம கொடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிறாரு. சரி என்ன கேளுங்க, உங்களுடைய மணிமகுடத்தை சுட்டி நான் வந்து தேரில் வலம் வரணும் அப்படிங்கிறாரு. எந்த அரசனா செய்வாரா அந்த? அப்போ உட்கார வச்சு போறாங்க. தேர் வலம் வந்து திரும்பும்போது கீழே தவறி விழுந்துறாரு. தேர் சக்கரம் ஏறி அவர் இறந்துறாரு. இறக்கும் தருவாயில பெரிய மருது ஐயோ ஆசாரி இறந்துட்டாரு அப்படின்ட்டு மடியில வச்சு தூக்கி இருக்கும்போது ஒரு சீட் எடுத்து கொடுக்குறாரு. அப்பதான் சொல்றாரு, இந்த மாதிரி தேர் செய்யும்போது மன்னன் இறப்பான் இருந்தது, இந்த நாட்டை காக்கிறதுக்கு நீங்க இருக்கணும், நான் இருந்தா என்னோட குடும்பம் தான் போகும், அதனால என் மன்னன் உயிரோடு இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த இதை நான் எடுத்துக்கிட்டேன் அப்படிங்கிறாரு. அப்படி ஒரு தியாக பரம்பரையில் வாழ்ந்தவர்கள் விஸ்வகர்மாக்கள். இப்படியெல்லாம் வாழ்ந்து பல சாதனைகளை செய்தவர்கள் நமக்கு நம்மளுடைய வரலாறை மறைத்து நம்ம சமூகத்தை வளர விடாமல், அரசு இடஒதுக்கீடு கொடுக்காமல், அரசியலிலும் நமக்கு இடம் கொடுக்காம, இப்படி பல விதத்தில் நம்மளை எல்லாம் மட்டம் தட்டி வச்சிருக்காங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, நம்மளுடைய ஒற்றுமையும் நிலைப்பாட்டுக்கும் குலைத்து சாதிகள் சங்கங்களை பிரித்து இப்படி நிறைய விஷயங்களை நம்மளை எல்லாம் பிரிவினையை உண்டாக்கி இதற்கெல்லாம் நம்மளை துணை போகிறோம். இப்போ ஒரு நாலு கட்சி இருக்குன்னு வச்சுக்கோங்க. நாலு கட்சியில ரெண்டு பேர் வந்து ஏடிஎம்கே ஆதரவு கொடுக்குறாங்க, ரெண்டு பேர் பிஜேபி கொடுக்குறாங்க. இப்படி நம்மளை எல்லாம் பிரித்து அவங்க வந்து குளிர் காயிறாங்க. ஓட்டுக்கு மட்டும்தான் விஸ்வகர்மாக்கள், அரசியலும் அரசாங்கத்துக்கு நீங்கள் இல்லை அப்படிங்கிறாங்க. அதுக்கு தான் நான் வந்து ஒரு இதை உருவாக்குறேன். ஏன்னா விஸ்வகர்மாக்கள் அனைவரும் பட்டதாரி ஆகி அனைத்து துறைகளிலும் அரசாங்கத்தில் நீங்கள் எல்லாம் இருக்க வேண்டும் நான் சொல்றேன். அப்படி இருந்தால்தான் அரசாங்கத்தில் நாம் எல்லாம் பெரிய உயர் பதவிகளில் இருக்க வேண்டும், அரசியலிலும் நாம் வந்து ஒரு பெரிய உயர் பதவியில் இருக்க வேண்டும். இதுக்கெல்லாம் நம்மளுடைய குழந்தைகளை படிக்க வைக்க வேண்டும். அதான் சொல்றேன், கஷ்டப்பட்ட மாணவர்களை மேற்படிப்புக்கு படிக்க வைக்க வேண்டும். அந்த மாணவர்கள்லாம் நல்ல திறமைசாலியா இருப்பாங்க, மேற்படிக்கு போக முடியாம பற்ற வேலைக்கு போயிடுறாங்க. அடுத்து அவங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் சிதைந்து போய்விடுகிறது. இப்படி ஒரு நிலை வரக்கூடாது என்பதுக்காக தான் விஸ்வகுல அறக்கட்டளை என்று ஒன்று ஆரம்பிக்கிறோம். இப்படி பல தொலைநோக்கு சிந்தனையில் இந்த சமூகத்தை வளர்க்க வேண்டும் என்று விஸ்வதமிழ் கழகம் நினைத்துக் கொண்டிருக்கிறது. இந்த மீட்டிங்கோடு நாங்கள் நிறுத்துறதில்லை, தினமும் இரவில் வந்து கூகுள் மீட்டிங் நடத்துகிறோம். இப்படி பல முயற்சிகள் செய்து என் என் சமூகம் எப்படியாவது வளர வேண்டும், இவங்களெல்லாம் எப்படியாவது நம்மளுடைய ஒரு நிலைப்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் அப்படின்னு நாங்கள்லாம் சிந்தித்து ஆதங்கத்தோடு நான் உங்களிடம் இதை பகிர்ந்து கொள்கிறேன். என் சமூகம் வளர வேண்டும் என்ற ஒரே ஆதங்கம்தான். அதனால் அனைவரையும் நீங்கள் எல்லாம் என்ன செய்ய வேண்டும், ஒரே வார்த்தை, உங்களுடைய பகுதிகளில் இருக்கின்ற நம்மளுடைய விஸ்வகர்மாக்களை உறுப்பினர் சேர்க்கை சேர்த்து அவர்களெல்லாம் நம் சமூக கட்சியில் இணையுங்கள். எந்த கட்சியில் நீங்கள் இருந்தாலும் பரவாயில்லை, சமூகம் என்று வரும்போது சமூக கட்சியில் இருக்கும் வேட்பாளர்களுக்கு ஓட்டளியுங்கள். விஸ்வகர்மா ஓட்டு விஸ்வகர்மாக்கே என்று நீங்களெல்லாம் பிரச்சாரம் செய்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் கவுன்சிலர் எலெக்ஷன் வரும்போது அதுலேயும் நீங்கள் வந்து நம்முடைய ஓட்டை விஸ்வகர்மாக்களுக்கு அளிக்க வேண்டும். நம் சமூக வேட்பாளர்களுக்கு நீங்கள்லாம் ஒற்றுமையுடன் ஓட்டளிக்க வேண்டும். ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் இருக்கின்ற ஒரு கவுன்சிலர் தொகுதியிலே நம் மக்கள் ஒரு எழுநூறு எட்நூறு பேர் இருந்தால் நாம தான் வெற்றி பெறுவோம். அப்போ என்ன பண்ணணும், பொதுவாக நீங்கள் அந்த இடத்துல இப்போ இருந்தே நீங்கள் போய் பண்ணணும். நம்ம சமூக மக்கள் இவ்வளோ இருக்காங்க, நாம் வரணும் அப்படின்ட்டு. ஒரு சில இதில் என்ன பண்ணுறாங்க, இந்த அஞ்சு வருஷம் நீங்கள் இருங்க, அந்த அஞ்சு வருஷம் நாங்கள் இருக்கிறோம் அப்படிங்கிற அவங்களுக்குள்ள ஒரு கட்டுப்பாடு வச்சுருக்காங்க. இரண்டு சமுதாயம் அந்த மாதிரி நிறைய இடத்துல இருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து நம்மளுடைய உரிமைகளை எப்பவுமே விட்டு கொடுக்காதீங்க. கோவில் அறங்காவலர் விஸ்வகர்மாக்கள் வர வேண்டும் என்ற கோரிக்கை வைத்திருக்கோம். அரசு உள் இடஒதுக்கீடு ஐந்து சதவீதம் வர வேண்டும் என்று சொல்லியிருக்கோம். அதே போல அரசு வங்கிகளில் நகை மதிப்பீட்டாளர்கள் விஸ்வகர்மாக்கள் தான் வர வேண்டும் என்று அதுவும் அரசுக்கு கோரிக்கை வைத்திருக்கோம். இப்படி சமூகத்துக்காக நம்ம போராட வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கிறது. இதையெல்லாம் இருந்தாலும் கூட அனைத்து குழந்தைகளும் மேல் படிப்பு படிக்க வைங்கள். குரூப் ஒன் குரூப் ஃபோர் எழுதி உன்னுடைய குழந்தைகளை அரசு வேலை வாய்ப்புகள் அமர்த்த வேண்டும். அரசியலில் நாம் வர வேண்டும். குழந்தைகளுக்கு அரசியலை சொல்லிக் கொடுங்கள். நமக்கு எதுக்கு அரசியலை படிக்கின்ற நாமெல்லாம் அன்றாட வேலைகளை பார்த்து கொண்டு அரசியலை விட்டுவிட்டோம். அதனால்தான் இப்படி ஒரு நிலைமை. நமக்குன்னு சப்போர்ட் பண்றதுக்கு இன்னொரு இடம் கைகழுந்து நிற்க வேண்டிய சூழ்நிலை உருவாகி உள்ளது. இதையெல்லாம் மனதில் வைத்துக் கொண்டு எவ்வளவு கட்சிகள் இருந்தாலும் அவரவர்கள் ஒரு குறிப்பிட்ட நேரங்களில் அவர்களுடைய ஆதாயத்துக்காக இந்த கட்சிகளை ஆரம்பித்து முடித்துவிட்டு சென்று விடுகிறார்கள். இந்த விஸ்வதமிழ் கழகம் அப்படியெல்லாம் இல்லை. இது காலம் தொட்டு நம்மளுடைய சமுதாயம் இருக்கும் வரை, இந்த உலகம் ம- உயிரினங்கள் மக்கள் வாழும் வரை இந்த கட்சி இருக்கும். இது என்னுடைய சத்தியமான வார்த்தை.
இதற்கு நீங்கள் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுத்து இந்த சமூகம் வளரும், நம்முடைய சந்ததிகள் வளர வேண்டும், நம்மளுடைய குழந்தைகள் எல்லாம் நாளை நிம்மதியாக இருக்க வேண்டும், பெண் குழந்தைகள் எல்லாம் நிம்மதியாக வெளியே சென்று வர வேண்டும், பாதுகாப்பு வேண்டும். இப்படி பல கோரிக்கைகள்லாம் வேண்டுமென்றால் நம்முடைய சமுதாய கட்சி வளமாக இருக்க வேண்டும். அதற்கு நீங்கள் எல்லாம் ஒத்துழைப்பு கொடுத்து உறுப்பினர் சேர்க்கையை பலப்படுத்தி நீங்கள் எல்லாம் ஆதரவு தருவீர்கள் என்று நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
இளைஞ இளைஞர்களை பற்றி கொஞ்சம் இளைஞர்கள் பற்றி கொஞ்சம்.
மற்றும் இன்றைய இளைஞர்கள் அனைவரும் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று இருபத்தைந்து வயதிலிருந்து நாற்பது வயது வரை இருக்கும் அனைவருமே இளைஞர்கள் தான். நம்மளுடைய சமுதாயத்தை பற்றி பொது ஊடகங்களில் நாமெல்லாம் எப்படி இருக்க வேண்டும், இந்த சமுதாயம் எப்படி வளர வேண்டும், இங்கு நடக்கும் விஷயங்களை அனைத்தும் நம்மளது ஐடி விங் என்ற ஒரு இதை நம்மெல்லாம் ஆரம்பித்திருக்கிறோம். அதிலே அனைவரும் நம்முடைய கிராமங்களிலும் நகரங்களில் நடக்கிற அனைத்து விஷயங்களிலும் இளைஞர்கள் இதை போட வேண்டும், சமுதாய கட்சி பரப்ப வேண்டும். ஒரு சமுதாய வளர்ச்சிக்கு இளைஞர்கள் எல்லாம் உறுதுணையாக இருக்க வேண்டும். அரசியலுக்கு இளைஞர்கள் எல்லாம் வர வேண்டும். நம் சமூகத்தை பாதுகாக்க இளைஞர் ஒரு உறுதுணையாக இருப்பார்கள் என்று நான் நம்புகிறேன். ஏனென்றால் அந்த காலத்தில் நாங்கள்லாம் இருந்த காலத்தில் அப்பா என்ன சொல்லுவாரு, அரசியல் அரசியல் போ நீங்கள்லாம் வேலை வெட்டி பாருங்க அப்படின்னாரு. அப்படிலாம் போய் இன்னைக்கு எல்லாத்தையும் நம்மளெல்லாம் இன்னும் நமக்குள்ளே ஒரு ஒரு தேவைகளுக்காக இன்னொருடம் கையேந்திர நிலைமையாக நாம் உருவாகி விட்டது. நம்மளுடைய உரிமைகள் வேண்டுமென்றால் அரசியல் நமக்கு வேண்டும். இளைஞர்களெல்லாம் அரசியலுக்கு வாருங்கள், நம்முடைய சமுதாய கட்சியில் இணைந்து சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.